தமிழகம் முழுவதும் உள்ள 26,000த்திற்கும் மேற்பட்ட ரவுடிகளின் பெயரில் உள்ள சொத்து விவரங்களை சேகரிக்க காவல்துறை சார்பில் வருவாய்த்துறைக்கு கடிதம் எழுதப்பட்டுள்ளது. தமிழகத்தில் 26,000த்திற்கும் மேற்பட்ட ரவுடிகள் இருப்பது தெரியவந்துள்ளது. அவர்களின் சொத்து மற்றும் வங்கிக் கணக்குகளும் முடக்கப்பட்டு வருகின்றன. ரவுடிகளுக்கு பின்புலமாக உள்ள நிதி ஆதாரங்களை கண்டறியும் பணியும் நடைபெற்று வருகிறது. இதில் சந்தேகத்திற்கு உரிய 41 ரவுடிகளின் சொத்துக்கள் குறித்து விசாரணை நடைபெறுகிறது. மீதமுள்ள ரவுடிகளின் சொத்துக்களை அடையாளம் காணும் பணியில் போலீசார் ஈடுபட்டு வருகின்றனர். அதன்படி ரவுடிகள் மற்றும் அவர்களின் குடும்ப உறுப்பினர்களின் பெயரில் உள்ள சொத்து ஆவணங்களை சரிபார்க்க காவல்துறை சார்பில் வருவாய்த்துறையினருக்கு கடிதம் எழுதப்பட்டுள்ளது. ரவுடிகள் ஒழிப்பு மற்றும் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வரும் டிஎஸ்பிக்கள் மற்றும் கூடுதல் டிஎஸ்பிக்கள் வாயிலாக இதற்கான கடிதம் அனுப்பப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய வழக்கில் கைது செய்யப்பட்ட 23 பேரின் நீதிமன்ற காவல் வரும் ஜனவரி 2ஆம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. பகுஜன் சமாஜ் கட்சியின் முன்னாள் தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கைதானவர் என்கவுண்டரில் கொல்லப்பட்டது தொடர்பான விசாரணையை சிபிசிஐடிக்கு மாற்ற தயாராக உள்ளதாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழக அரசு தெரிவித்துள்ளது. சத்துணவு திட்டத்தில் 8,997 சமையல் உதவியாளர் காலி பணியிடங்களை தொகுப்பூதியத்தின் அடிப்படையில் நிரப்ப தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. பள்ளிகளில் 1ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை படிக்கும் மாணவர்களுக்கு எம்ஜிஆர் சத்துணவு திட்டத்தின் கீழ் மதியம் கலவை சாதத்துடன் மசாலா முட்டை வழங்கப்படுகிறது. இத்திட்டத்தின் கீழ் தமிழகத்தில் 43,131 சத்துணவு மையங்களில் ஒரு மையத்திற்கு ஒரு அமைப்பாளர், சமையலர், சமையல் உதவியாளர் என 3 பணியிடங்கள் உருவாக்கப்பட்டு உள்ளன. சத்துணவு பணியாளர்கள் சிறப்பு காலமுறை ஊதியத்தில் பணிபுரிந்து வருகின்றனர். இந்நிலையில் இத்திட்டத்தை சீரிய முறையில் செயல்படுத்த தற்போது காலியாக உள்ள பணியிடங்களில் அவசர அவசியம் கருதி 9,997 சமையல் உதவியாளர் பணியிடங்களை மட்டும் மாதம் 3,000 ரூபாய் தொகுப்பூதியத்தில் நியமிக்க தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. இதற்காக 26.99 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. இதற்கான அரசாணையையும் சமூக நலத்துறை செயலர் வெளியிட்டுள்ளார். ராமேஸ்வரத்தில் இருந்து டிசம்பர் 4ஆம் தேதி மீன்பிடிக்க சென்ற மீனவர்களில் பிரிட்டோ, பேட்ரிக் நாதன் ஆகியோரது படகுகளை சிறைப்பிடித்த இலங்கை கடற்படை வீரர்கள் 14 மீனவர்களை கைது செய்து வவுனியா சிறையில் அடைத்தனர். விசாரணையில் மீனவர்கள் 14 பேரையும் போலீசார் பாதுகாப்புடன் மன்னார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர். இவர்களுக்கு ஓராண்டு சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. எனினும் தண்டனையை 10 ஆண்டுகளுக்கு ஒத்திவைத்து விடுதலை செய்வதாகவும் 10 ஆண்டுகளுக்குள் மீண்டும் எல்லை தாண்டி மீன்பிடிக்க வந்து கைதானால் தண்டனையை அனுபவிக்க வேண்டும் என்றும் உத்தரவிடப்பட்டுள்ளது. மேலும் தலா இந்திய மதிப்பில் 14,500 ரூபாய் அபராதம் செலுத்த வேண்டும். கட்டத் தவறினால் மேலும் 6 மாதங்கள் சிறை தண்டனை அனுபவிக்கவும் நீதிபதி உத்தரவிட்டார்.
சீனாவில் இருந்து சட்டவிரோதமாக இறக்குமதி செய்யப்பட்ட 1.8 கோடி ரூபாய் மதிப்புடைய பட்டாசுகள் சென்னை துறைமுக சுங்கத்துறை அதிகாரிகளால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. ஆளுநர் RN Ravi சட்டத்தை தன் கையில் எடுத்து செயல்படும் போக்கை அரசு கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறது என்று உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் 6 ஆண்டுகளுக்கு பிறகு அரசு பேருந்தின் கட்டணத்தை உயர்த்தி புதுச்சேரி சாலை போக்குவரத்து கழகம் அறிவித்துள்ளது. அதன்படி குறைந்தபட்சம் 2 ரூபாய் முதல் அதிகபட்சம் 8 ரூபாய் வரை உயர்த்தப்பட்டுள்ளது. திருநெல்வேலி மாவட்ட பகுதியில் கொட்டப்பட்ட மருத்துவ கழிவுகளை அகற்றி மீண்டும் கேரளத்திற்கே கொண்டு செல்ல வேண்டும். கேரள அரசே பொறுப்பேற்று 3 நாட்களுக்குள் அகற்றி அது தொடர்பான அறிக்கையை டிசம்பர் 23ஆம் தேதி தாக்கல் செய்ய வேண்டும் என்று தென்மண்டல பசுமை தீர்ப்பாயம் உத்தரவிட்டுள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் விமான நிலையம் அமைக்க எந்த நிறுவனமோ மாநில அரசோ முன்வரவில்லை என்று மக்களவையில் விமான போக்குவரத்து துறை இணையமைச்சர் முரளிதர் மொகேல் தெரிவித்துள்ளார். போதைப் பொருட்கள் கடத்தல் வழக்கில் கைதாகி சிறையில் உள்ள திரைப்பட தயாரிப்பாளர் ஜாஃபர் சாதிக், முகமது சலீம் ஆகியோர் ஜாமீன் கோரி சென்னை CBI நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தனர். அதில் கைது செய்யப்பட்ட தங்களிடம் அமலாக்கத்துறை ஏற்கனவே விசாரணை நடத்தி முடித்துவிட்டதாகவும் குற்றப்பத்திரிகையும் தாக்கல் செய்யப்பட்டுள்ளதால் ஜாமீன் வழங்க வேண்டும் என்றும் கூறப்பட்டிருந்தது. இந்த ஜாமீன் மனு சென்னை CBI சிறப்பு நீதிமன்ற நீதிபதி எழில் வேலவன் முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது ஜாஃபர் சாதிக் மற்றும் அவரது சகோதரருக்கு ஜாமீன் வழங்க அமலாக்கத்துறை கடும் எதிர்ப்பு தெரிவித்தது. ஜாஃபர் சாதிக்கிற்கு ஜாமீன் வழங்கினார் அவர் மீண்டும் இதேபோன்ற தொடர் குற்ற செயல்களில் ஈடுபட வாய்ப்பு இருப்பதாகவும் சாட்சிகளை கலைப்பது, ஆவணங்களை அழிப்பதிலும் ஈடுபட வாய்ப்பு இருப்பதால் ஜாமீன் மனுவை தள்ளுபடி செய்ய வேண்டும் என்றும் அமலாக்கத்துறை தரப்பில் வாதிடப்பட்டது. இரு தரப்பு வாதங்களும் நிறைவடைந்த நிலையில் நீதிபதி தீர்ப்பை ஒத்திவைத்து இருந்தார். இந்த சூழலில் ஜாமீன் மனு தொடர்பாக நீதிபதி எழில்வேலவன் தீர்ப்பளித்தார். தற்போதைய நிலையில் ஜாஃபர் சாதிக் மற்றும் அவரது சகோதரர் முகமது சலீம் இருவருக்கும் ஜாமீன் வழங்க முடியாது என்று கூறிய நீதிபதி எழில்வேலன் ஜாமீன் தொடர்பான இருவரின் மனுக்களையும் தள்ளுபடி செய்து உத்தரவிட்டுள்ளார். ராஜஸ்தான் மாநிலம் கொடா மாவட்டம் லட்புரா தொகுதி முன்னாள் பாஜக MLA வனத்துறை அதிகாரியை கன்னத்தில் அறைந்த சம்பவத்தில் 3 ஆண்டுகள் சிறை தண்டனை அவருக்கு விதிக்கப்பட்டுள்ளது. அரசியலை விட்டு அமித்ஷா வெளியேற வேண்டும் என்று ராஷ்டிரிய ஜனதா தள தலைவரும் பீகார் முன்னாள் முதலமைச்சருமான லாலு பிரசாத் யாதவ் தெரிவித்துள்ளார். அமித்ஷாவுக்கு பைத்தியம் பிடித்துவிட்டது என்றும் அவர் அரசியலை விட்டு வெளியேற வேண்டும் என்றும் லாலு பிரசாத் யாதவ் தெரிவித்துள்ளார்.